என்ன இளவுடா இது? எல்லாரும் SIR SIR சுத்தி காணும், ஒரு மண்ணும் புரிய மாட்டேங்குது. சிட்டி கொலைலாம் வாட்ஸ்அப் குரூப்ல 100 வாய்ஸ் நோட்டு போடுறான். ஆனா என்ன இலவுன்றதை வந்து சொல்லித்தரான். முதல்ல அவனை போய் பார்ப்போம். அந்த கொலைலாம் அவனை பார்த்தா சரியாயிரும் எல்லாம். சிட்டி, ஏய் சிட்டி,
என்னடா வீட்டு வாசல்ல வந்துட்டு கிளம்பிட்டு கிடைக்கும் என்ன?
என்ன இளவு SIR SIR சொல்லிட்டு என்ன இளவுல?
அது தீவிர வாக்காளர் சீர்திருத்தம். இதுக்கு முன்னாடி 2002லேயும் நடந்துச்சு, 2005லேயும் நடந்துச்சு, ரொம்ப நாள் நடக்கலை. இப்போ மறுபடியும் கொண்டு வந்திருக்கானுவா, அதான் வேற ஒன்றும் இல்லை.
அது சரி, அதுக்கு என்ன இளவுக்கு இப்படி படபடான்ட்டு வரியா? என்ன கதை? அது இளவு ஓட்டு இருந்தா சொல்லிட்டு போக வேண்டியதானே. என்ன இளவுக்கு இப்போ படபடான்ட்டு நீ வந்து ஒரு 100 வாய்ஸ் நோட்டை குரூப்ல போடுற. அவன் சுகையில் என்னன்னா அவன் ஒரு 50 வாய்ஸ் நோட்டை குரூப்ல போடுறான். என்ன இளவுன்றதை தெளிவாக தான் சொல்லுங்க நம்மள.
அது ஒன்றும் இல்லைப்பா. முன்னாடிலாம் வந்து ஓட்டர் ஐடி இருக்கான்னு வந்து பார்ப்பாங்க, பார்த்துட்டு அதை மட்டும் ஃபில் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்போ அப்படி இல்லை, ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மில் 2002ல் எங்கள் அம்மா ஓட்டு போட்டது, 2002ல் எங்கள் வாப்பா ஓட்டு போட்டது, என் மௌமா வாப்பமா கண்ணப்பா பெத்தப்பா எல்லாரும் ஓட்டு போட்டதையும் பார்க்குறான். அதனால் மக்கள்லாம் குழம்பிவே இருக்காவோ.
மாப்பிள்ள கண்ணாப்பா பெந்தாப்பா அவங்களோட வாப்பாவோட வாப்பால ஓட்டு மன்னருக்கு ஓட்டு போட்டிருப்பாங்களோ, அந்த ஓட்டுல கேட்பான்ல எப்படி?
இல்லை, அந்த மன்னர் இந்தியாவுக்கு வந்தான் தெரியுமா, அப்போ வெள்ளைக்காரனுக்கு ஓட்டு போட்டது மாதிரி கொண்டு கேட்பானோ. நீ ஏம்ல அந்த இலவெல்லாம் இழுக்க, முதல்ல இருக்கிற கதையை பாருல.
அந்த இளவு தானப்பா தெரிய மாட்டேங்கி. ஒழுங்காதான் வாம தான் ஏதாவது ஐடியா கொடுங்களேன் எப்படி ஃபுல் பண்ணணும்னு.
அதுக்கு தான் அங்கங்கே முகாம் போட்டு எல்லாம் ஃபுல் பண்ணி கொடுக்குறாங்களா, அதில் பார்க்க வேண்டியதான்ல.
மாப்பிள்ள நம்ம படிச்சிருக்கோம் மாப்பிள்ள ஐடி, அதனால நான் தான் ஃபுல் பண்ணுவேன். சொல்லு மாப்பிள்ள, இதுல மேலே என்ன எழுதணும்? இல்ல சொல்லமல.
இல்லை சொல்கிறோம்ல, மேலே பிறந்த தேதி, ஆதார் எண் எழுதணும், அது கீழே ஃபோன் நம்பர் எழுதணும், அடுத்து உங்கள் வாப்பா பேர், வாப்பா ஓட்டடி எல்லாம் எழுதணும்.
இரு இரு, கேட்கற அவன்கிட்ட கேட்டால் இருந்தாலும் எழுதிட்டு போவானா, விடு. நான் இங்கே முகாம் போட்டுருக்கேன், அங்கேயே போய் நான் ஃபுல் பண்ணிக்கிறேன்.
கிறுக்கு கொள்ளலாம். இப்போ நான் மட்டும் என்ன சொன்னேன், அதுதானே சொன்னேன், அங்கே போய் ஃபுல் பண்ணுன்னு தானே சொன்னேன். என்ன இளவுக்கு இப்போ மட்டும் பாடாப்படுத்துற?
தம்பி பார்த்து பேசு, பார்த்துக்க. வெளிநாட்டுலேருந்து வந்திருக்கேன், ஐடி சும்மா இல்லை.
போகல ஆளே அவனே வரான், அவன் அவன் இங்கே மண்டை காஞ்சி போய் அலையிறான். போய் சீக்கிரம் ஃபார்மை ஃபுல் பண்ணி பிஎல்ஓ கையில் போய் கொடு. மக்களே, நீங்களும் ஃபார்மை சும்மா கவனமாக ஃபுல் பண்ணுங்கள். எதுவும் தெரியல அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு, தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு ஃபுல் பண்ணுங்கள். சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும்.